அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இது Desiya Paravai channel. நான் உங்கள் நெல்லைமணி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பரந்தூர் செல்ல விஜய்க்கு த தமிழக வெற்றிக்கழக விஜய்க்கு அனுமதி கிடைத்தது சம்பந்தமாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீண்டும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கினார் அதன் தலைவர் நடிகருமான விஜய் அவர்கள். அதன் பிறகு அறிக்கைகள் மட்டும் விட்டு கொண்டிருந்தார். கடந்த மாதம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி வி சாலையில் அவர் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்தி முடித்தார். அதை கழித்து மூணு நாள் மூன்று நாள் கழித்து செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டம் பனையூரில் வைத்து அவர் இல்லத்தில் வைத்து நடைபெற்றது. அதன் பிறகு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் வாய்ஸ் ஆஃப் காமன் அண்ட் மற்றும் விகடன் ஆனந்த விகடன் குழுமம் நடத்திய வாய் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டார். அதன் பிறகு வெறும் அறிக்கைகள் மட்டுமே விட்டு கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு அவர் அவருக்கு பெரிய அவப்பெயர் இருந்து வந்தது. ஆனால் அவர் அதனாலேயே அவரது கட்சி விமர்சனம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வெள்ள பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக பனையூரில் உள்ள தனது இல்லத்திற்கு அழைத்து அழைத்து அவர்களுக்கு நிவாரண உதவி வழங்கினார். இதுவும் பெரிய பேசு பொருளாக ஆகியது. ஏன் இவர் வந்து அங்கே போக மாட்டாரா, வெள்ளம் பாதித்த பகுதியில் பார்க்க மாட்டாரா, இப்படி தான் கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்குறதா, அப்படி இப்படின்னு பெரிய விமர்சனம் உண்டாச்சு. அதன் அடுத்த கட்டமாக பரந்தூர் விமான நிலைய கிராம விமான நிலையம் அமையவிருக்கின்ற பரந்தூர் விமான நிலையம் அமையவிருக்கின்ற அந்த கிராம பகுதிகளுக்கு இப்பொழுது செல்ல முடிவெடுத்திருக்கிறார். அதற்காக கடந்த ஒரு வாரம் முன்பாகவே காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மனு அளிக்கப்பட்டது. மாவட்ட கண்காணிப்பாளர், காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு மனு அளிக்கப்பட்டது. ஆட்சியருக்கும் மனு அளிக்கப்பட்டது. அது பத்தொம்போது அல்லது இருபது இரண்டு தேதிகளில் ஏதாவது ஒரு தேதி ஒதுக்கும்படி அதில் மனுவில் கேட்டு கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. இப்பொழுது வந்து கொண்டிருக்கும் தகவல் படி வரும் இருபதாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் அவருக்கு அனுமதி கிடைக்கும் என்று தகவல் கசிந்திருக்கின்றன. அதுக்கு அங்கே தனியாக ஐயாயிரம் ஏக்கர் இடம் பரப்பளவு கொண்ட ஒரு நிலமானது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பொதுச் செயலாளர் புஷியானந்த் அவர்கள் மூன்று நாளாக அது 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 சம்பந்தமாக தான் அலைந்து கொண்டிருக்கிறார். இதுக்கு தான் கூட்டம் எவ்வளோ வரும்னு தெரியாது, அதான் பெரிய விஷயம். அதே நேரத்தில் பொதுவெளிக்கு விஜய் வரும்போது அமோக வரவேற்பு இருக்கும் என்பதில் அச்சமில்லை, சந்தேகமில்லை. இந்த நிலையில் அவர் இருபதாம் தேதி பரந்தூருக்கு வர இருக்கிறார். அங்குள்ள அங்குள்ள மக்களை பார்த்து தனது ஆதரவை தெரிவிக்க இருக்கிறார் என்பது முக்கிய செய்தியாக கருதப்படுகிறது. மேலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பற்றி பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறேன், மீண்டும் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.